Praise the Lord. பிரியமானவர்களே, மெய்யாகவே இயேசு கிறிஸ்துவின் தூய திருநாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் பலனடைவீர்களாக, ஆண்டவருக்கு சாட்சியாக இருப்பீர்களாக. மாத்திரமல்ல, இந்த உயிர்த்தெழுந்த நாளின் ஆராதனையிலே உற்சாகமாய் பங்கு பெற்ற உங்கள் ஒவ்வொருவரையும் நான் ஊக்கத்தோடு வாழ்த்துகிறேன். அப்போ உயிர்த்தெழுந்த நாள் ஆராதனையுடைய நோக்கம் என்ன? இந்த உயிர்த்த நாளிலும் எதற்காக இந்த தேவ ஆலோசனை என்கிற ஒரு பகுதியை புதிய ஏற்பாட்டு காலத்திலே ஆதி பிதாக்கள், சபையின் பிதாக்கள் இதை முக்கியப்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் கவனமாய் கவனிக்க வேண்டும். அன்பானவர்களே, உயிர்த்து எழுந்த நாள் பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஸ்தோத்திரம் ஓய்வு நாள். இப்பொழுது நாம் ஓய்வு நாளை ஆசரிக்கவில்லை. ஓய்வு நாளை நாம் ஆசரிப்பது என்றால் சனிக்கிழமை தான் நாம் ஆசரிக்க வேண்டும். அதுதான் வேத சத்தியம். ஆனால் வேதத்திலே இயேசு மரணத்தை ஜெயித்து உயிர்த்தெழுந்த பிறகு ஆதி அப்போஸ்தலர் நாட்களிலே வாரத்தின் முதலாம் நாள் உயிர்த்து எழுந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் ஆராதனை அழைத்ததாக அப்ப நடவடிக்கை புத்தகம்லாம் பல குறிப்புகளை நாம் பார்த்த பிறகுதான் இந்த நாட்களிலே நாம் உயிர்த்தெழுந்த நாளை கொண்டாடுகிறோம். அப்படியானால் இந்த உயிர்த்தெழுந்த நாள் ஆராதனையை கொண்டாடுகிற நமக்கு தேவ ஆலோசனை எவ்வளவு அத்தியாவசியமாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து உணர்ந்திருக்க வேண்டும். இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு உலக ஜனங்கள் வாழ்கிறார்கள், அவர்கள் தங்கள் விருப்பப்படி வசதிப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியானால் புதிய ஏற்பாட்டுக்கால விசுவாசிகளாக இருக்கிற நாம், உயிர்த்து எழுந்த நாளை கொண்டாடுகிற நாம், உயிர்த்த நாளை கொண்டாடி தேவ ஆலோசனை கேட்க வந்திருக்கிற நாம், நம்முடைய விருப்பத்திற்கோ சௌகரியத்திற்கோ நம்முடைய புத்தியின்படியோ அறிவின்படியோ வாழ தகுதியற்றவர்கள். ஏனென்றால் நம்ம தேவனுடைய பிள்ளைகள். அப்ப தேவ ஆலோசனையின்படிதான் நாம் வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த புதிய ஏற்பாட்டுக்கால தேவ சபையுடைய பிள்ளையுடைய வாழ்க்கை குறித்து பழைய ஏற்பாட்டிலே ஆபிரகாமை குறித்து வேதம் எழுதியிருக்கிறது. குறிப்பாக விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான்.
அப்ப பழைய ஏற்பாட்டுகள் நீதிமான்கள் ஸ்தோத்திர அந்தஸ்து வேறு, புதிய ஏற்பாட்டு கால நீதிமான்களுடைய அந்தஸ்து இயேசுவின் ரத்தத்தால் கிடைத்திருக்கிற அந்தஸ்து. அப்ப நம்ம ஏதோ நீதிமான் என்று சொன்னால் நீலா நீதிமானா என்று அறிவற்று தெளிவற்றவன் கேள்வி கேட்பார்கள். நாம் நீதிமான்கள் எதனால? இயேசுவின் ரத்தத்தை விசுவாசிக்கிற விசுவாசத்தினாலே நாம் நீதிமான்கள். அப்படியானால் ஸ்தோத்திரம், நீதிமான்களின் வாழ்க்கை, விசுவாசியின் வாழ்க்கை மேம்பட இருக்க வேண்டும், ஸ்திரப்பட இருக்க வேண்டும், சாட்சியாக இருக்க வேண்டும், சவாலாக இருக்க வேண்டும். அதுதான் விசுவாச வாழ்க்கை, விசுவாசியின் வாழ்க்கை. அப்ப அறிவின்படி புத்தின்படி வாழ்வது விசுவாச வாழ்க்கை அல்ல. அப்போ தேவ சத்தியத்தின்படி வாழ்வதுதான் விசுவாசிகளின் வாழ்க்கை, நீதிமான்களின் வாழ்க்கை. அப்போ இந்த நாட்களிலே எவ்வளவோ உலகத்திலே தடுமாற்றங்கள், தத்தளிப்புகள், வேதனைகள், தவிப்புகள் உலகம் முழுசையும் வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிற காரியங்கள் இன்றைக்கு உலகத்தில் அநேகம் உண்டு. அப்படியானால் இந்த உலகம் முழுவதும் தத்தளித்து பேதளித்துக் கொண்டிருக்கிற நாட்களிலே விசுவாச வீரர்கள் விசுவாச வாழ்க்கை வாழ்வதற்கு நம்முடைய அறிவு, புத்தி, யோசனை போராது. அப்படியானால் வேதத்தின்படி வாழுகிற வாழ்க்கை தான் விசுவாச வாழ்க்கை. அப்ப வேதம் கற்றுத்தருகிற வாழ்க்கை, வாழ்க்கையின் முறைமைகள், வாழ்க்கையின் ஒழுங்குகள், ஸ்தோத்திரம், இன்னது இப்படிப்பட்டது என்பது சரியாய் முறையாய் தெளிவாய் இருந்து ஆராய்ந்திருந்தால்தான் அந்த வாழ்க்கையை இந்த மேன்மை நாம் அறிந்து உணர்ந்தால்தான் அந்த விசுவாச வாழ்க்கை வாழ முடியும், நீதிமானுக்குரிய வாழ்க்கை வாழ முடியும், பரிசுத்தவானுக்கு வாழ்க்கை வாழ முடியும். அப்படியானால் வேத புத்தகத்திலே ஸ்தோத்திரம், ஒரு சில வேத கதாபாத்திரங்கள், சவாலான கதாபாத்திரங்கள் வேதத்தில் உண்டு. அவர்களெல்லாம் புதிய ஏற்பாட்டிலே விசுவாசிகள் எப்படி வீரதீரமாய் வாழ வேண்டும், எப்படி நன்மையாய் செழிப்பாய் சீராய் வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை அறிந்து உணர்ந்து பார்க்கின்ற போது பழைய ஏற்பாட்டு கால சில வீரர்கள் நமக்கு சவாலாக இருக்கிறார்கள், சாட்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் சரியான முறையான தெளிவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து காட்டி அவருடைய வாழ்க்கை நெறி, அவர் எப்படி வாழ்ந்தார்கள், வெற்றியான ஒரு வாழ்க்கை, சவாலான ஒரு வாழ்க்கை எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை குறித்து அவருடைய வாழ்க்கை நமக்கு சாட்சியாக எழுதப்பட்டிருக்கிறது.
அவரது கற்பனையில் வாழவில்லை. சோத்திரம், கற்று அறிந்து உணர்ந்து கை கொண்டு வாழ்ந்தவர்கள். அப்ப கற்பனையில் வாழ்வது வேறே, கற்று கை கொண்டு வாழ்வது வேறே. இப்போ நான் வாசிக்க போகிறேன், உங்களுக்கு புத்தி சொல்ல ஆலோசனை சொல்ல போகிறேன். அதை நீங்கள் கேட்பீர்களானால் சோத்திரம், இது கற்பனையான வாழ்க்கையா கற்று கை கொண்ட வாழ்க்கையா என்பதை நீங்களே முடிவு செய்து விடுவீர்கள். அது மாத்திரமல்ல, இந்த வாழ்க்கை சாத்தியமான வாழ்க்கை தானா சோத்திரம் என்பதையும் நீங்கள் கற்று அறிந்து உணர்ந்து கொள்வீர்கள். வேத புத்தகத்திலே பழைய ஏற்பாட்டிலே சங்கீத புத்தகம் தனி சிறப்பு உண்டு. இந்த 150 சங்கீதங்களிலும் 23ஆம் சங்கீதம் தாவீதின் சங்கீதத்திற்கு மகா மேன்மையான தனி சிறப்பு ஒன்று உண்டு. இதை அத்தனை பேரும் அறிந்து உணர்ந்தவர்கள் தான். இந்த சங்கீதத்தில் தாவீது என்ற ஒரு பக்தன் எழுதி வைத்திருக்கிறார். அப்ப இந்த தாவீது என்ற பக்தன் எழுதி வைத்திருக்கிற இந்த வார்த்தையின் அர்த்தமாவது அவர் வாழ்ந்து காட்டிய அனுபவத்தை தான் அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே விசேஷமாக ஒரு வசனத்தை நான் முன்பாக தியானித்து கற்றுக்கொள்ள நீங்கள் கை கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். அதில் பாருங்கள், 23ஆம் சங்கீதம் 6வது வசனத்திலே, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று அவர் தன்னை பிரத்யேகப்படுத்துகிற இருக்கிறார். இங்கே சோத்திரம், பன்மையில் எழுதவில்லை, படக்கை எழுதவில்லை, பொறுமையில் தன்னை குறித்து. அப்படின்னு என்ன அர்த்தம்? படிக்கிற அத்தனை பேரும் இப்ப தாவீது என்ன சொல்லியிருப்பார்? என் ஜீவன் நாளெல்லாம் என்னை நன்மை கிருந்துடும். இப்ப ஆரோனே நான் இதை வாசிக்கின்ற போது என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மைகள் என்னை தொடரும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை எப்படி வாசிக்க போறீர்கள்? என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபை என்னை தொடரும். அப்ப இது பாருங்க ஸ்தோத்திரம், இவர் வாழ்ந்து கற்றுக்கொண்டு கை கொண்டு அனுபவித்து ஸ்தோத்திரம் வாழ்ந்திருக்கிறார். எதை அனுபவித்திருக்கிறார்? நன்மையும் கிருபையும். அப்ப ஒரு மனித வாழ்க்கைக்கு ஸ்தோத்திரம் நன்மை, தீமை, கிருபை, ஆண்டவருடைய அருள் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அப்ப மனித வாழ்க்கை என்பது சோத்திரம் நன்மையும் கிருபையும், சோத்திரம் நன்மையோடும் கிருபையோடும் வாழ்வதுதான் சரியான முறையான வாழ்க்கை.
ஸ்தோத்திரம். அப்ப இங்க என்ன சொல்லுகிறார்? நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொன்ன தாவீது அதுக்கு என்ன காரணம் சொல்லுகிறார்? என் ஜீவனுள்ள நாளெல்லாம். பாருங்க, என் மூச்சுள்ள நாளெல்லாம், என் உயிருள்ள நாளெல்லாம் என்று சொல்லவில்லை, ஜீவனுள்ள நாள். ஸ்தோத்திரம். அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனைய அன்றைக்கு கிறிஸ்தவ விசுவாசி வாழ்க்கையில் நன்மையும் இல்லை, கிருபையும் இல்லை. ஸ்தோத்திரம். சற்று தாழ்வான நிலைமை, தள்ளாடுகிற நிலைமை, பொருளாதார தாழ்ச்சி. ஏன் இந்த படி ஒரு வாழ்க்கை? அப்போ இந்த பழைய ஏற்பாட்டுகள் மனுஷன் ஆடு மாட்டை பலி செலுத்தி அந்த மிருக ரத்தத்தால் மீட்கப்பட்ட நீதிமானாகிய தாவீது, என் ஜீவன் நாளெல்லாம் நன்மையும் கிருபையை தொடரும், நான் அதை தொடர மாட்டேன், நன்மையை கிருபை நான் தொடர மாட்டேன், பணத்துக்கு பின்னே நான் போக மாட்டேன், என் பின்னே நன்மையாக பணம் வரும், பதவி வரும், பட்டம் வரும், புகழ்ச்சி வரும் என்ற உணர்வின் நிச்சயத்தோடு வாழ்ந்து எழுதி வைத்திருக்கிறார். அப்போ ஜீவனுள்ள நாள். பாருங்க, மிருகத்துக்கெல்லாம் உயிர் இருக்குது. சோத்திரம். மனிதனுக்கும் உயிர் இருந்தா போதாது. மனிதன் என்ன வாழ்க்கை வாழ வேண்டும்? ஜீவனுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும். சோத்திரம். என் உயிருள்ள நாளெல்லாம் என்று தாவீது எழுதவில்லை, என் மூச்சுள்ள நாளெல்லாம் என்று தாவீது எழுதவில்லை, ஜீவனுள்ள நாள். இதைத்தான் இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நான் தெளிவாக கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். இதை நீங்களும் கற்றுக்கொண்டு கை கொள்வீர்களானால், நாமும் இதை கற்றுக்கொண்டு கை கொண்டால் நம்மையும் நன்மையும் கிருபையும் தொடருவது நிச்சயம், நிச்சயம், நிச்சயம். அப்ப ஜீவனுள்ள நாள். சோதரம் கொஞ்சம் கவனிங்கள். ஆண்டவர் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். இயேசு சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன். அப்ப இயேசுவே ஜீவன், வழியும் சத்தியம் மட்டுமல்ல, நானே ஜீவனாய் இருக்கிறேன். சோத்திரம். 14:6 யோவான். அதே யோவான் 1ஆம் அதிகாரத்தை வாசிக்கின்ற போது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவன், வார்த்தை தேவனாய் இருந்தது, அவருக்குள் ஜீவன் இருந்தது. ரைட். யோவான் 6:67 சிந்திக்கும் போது, நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. அப்போ சரியாய் முறையை அறிந்து உணர்ந்து பார்க்கின்ற போது ஜீவனுள்ள வாழ்க்கை என்றால் என்னவென்றால் சோத்திரம். அப்போ இயேசு சொன்ன, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன். ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை மாம்சமானது. நான் சொல்லுகிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனுமாய் இருக்கிறது. இதெல்லாம் ஒப்பிட்டு ஆராய்ந்து நிதானிக்கிற வேளையிலே இயேசு ஜீவன், வார்த்தையும் ஜீவன். அந்த வார்த்தை தான் மாம்சமானது. இப்பொழுது தேவ வார்த்தையே தேவனுடைய ஜீவன். தேவனுடைய வார்த்தையிலே தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. அப்ப ஜீவன் என்றால் என்ன அர்த்தம்? ஜீவன் என்றால் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, பிரகாசமான ஒரு வாழ்க்கை, வெற்றியான ஒரு வாழ்க்கை. சோத்திரம். சந்தோஷமான வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, வெற்றியான வாழ்க்கை, அதுதான் ஜீவனுள்ள வாழ்க்கை. அப்போ சமாதானம், சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி, இப்படி ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த வாழ்க்கையெல்லாம் எங்கே இருக்கிறது? தேவனுடைய வார்த்தையில் தான் வல்லமை இருக்கிறது. தேவ வார்த்தை தான் ஆவி இருக்கிறது. தேவ வார்த்தை தான் ஜீவன் இருக்கிறது. தேவ வார்த்தை தான் ஜீவனாய் இயேசுவா வெளிப்பட்டார். சத்திரம். வார்த்தை, அந்த வார்த்தைக்குள் ஜீவன். ஆகவே நீங்கள் நானும் சோத்திரம் ஜீவனுள்ள வாழ்க்கை வாழணும். அப்ப பேதுரு தாவீது என்ன சொல்கிறார்? என் ஜீவனுள்ள நாளெல்லாம், வசனத்தை நான் கை கொள்ளுகிற நாளெல்லாம், வசனத்தை நான் கற்றுக்கொள்ளுகிற நாளெல்லாம், வசனத்தை கை கொண்டு வாழ்கிற நாளெல்லாம் என்ன செய்யும்? நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். ஆனால் ஒரு பிரச்சனை என்னவென்றால், சோத்திரம், தேவ வசனத்தை வாசிக்கிறோம், யோசிக்கிறோம், ஆனால் அதை கை கொள்ளுகிறோமா? அப்ப தேவ வசனத்திலே ஜீவன் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. நமக்கும் சில நல்ல ஆலோசனைகள் வரும். சோத்திரம், நல்ல நல்ல ஆலோசனைகள் தோன்றும், மனித ஆலோசனைகள். ஆனால் மனித யோசனையை விட தேவ யோசனை, தேவ வார்த்தையாக ஆலோசனை மகா மகத்துவம் நிறைந்தது. அதைத்தான் தாவீது வாழ்ந்திருக்கிறார். அப்ப என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், சோத்திரம், நான் வசனத்தை கற்றுக்கொண்டு கை கொண்டு வாழ்கிற நாளெல்லாம். புரிந்து கொள்ளுங்கள், வசனத்தை வாசித்து நேசித்து யோசித்து கற்று கை கொள்ளுகிற நாளெல்லாம், வசனத்தை சோத்திரம் நேசிக்கிற நாளெல்லாம், வசனத்தை மாத்திரம் யோசிக்கிற நாளெல்லாம், வசனத்தையே வாழ்வாக எண்ணுகிற நாளெல்லாம். சோத்திரம். ஆக வசனத்திலே வாழ்வு இருக்கிறது, வசனத்திலே மகிழ்ச்சி இருக்கிறது, வசனத்திலே நிம்மதி இருக்கிறது, வசனத்திலே வெளிச்சம் இருக்கிறது. வசனம்தான் வெற்றி, வெற்றி தான் வசனம். அப்போ வசனம் இல்லாமல் வெற்றி இல்லை, வசனம் இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை, வசனம் இல்லாமல் நன்மை இல்லை, வசனம் இல்லாமல் கிருபை இல்லை. அதைத்தான் தாவீது வாழ்ந்து எழுதுகிறார், என் ஜீவனுள்ள நாள். அப்படி என்றால் புரிந்து கொள்ளுங்கள், வசனம்தான் ஜீவன்.
ஜீவன் எங்கே இருக்கிறது? வசனத்தில் இருக்கிறது. ஏனென்றால் இது தேவ வசனம். தேவ வசனத்திலே தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. புரிந்து கொண்டீர்களா? ஏன் நம்முடைய வாழ்க்கையில நன்மையும் கிருபையும் நம்மை தொடர மறுக்கிறது? ஏன் நன்மை கிருபை இல்லையே என்று ஏங்குகிறோம்? ஏன் சோத்திரம் பற்றாக்குறையில் வாழுகிறோம்? பார்க்கிறவர்களுக்கு முன்னாடி சாட்சியா இல்லாமல் சவால் இல்லாமல் கைமாத்த கடலில் தத்தளிக்கிறோமே. அப்ப அப்படி நாம் அப்படி தவிப்பார்கள் என்கிறது வசனம் ஏதோ ஒன்று இருக்கிறதா? இல்லவே இல்லையே. அப்ப என் ஜனங்கள் மேலாவர்கள் தலையாவர்கள் என்று தான் எழுதியிருக்கிறது. சகல ஜனங்களை பாருங்க, என் ஜனங்களை மேன்மையாக வைப்பேன் தான் எழுதியிருக்கிறது. அப்ப தாவீதின் வாழ்க்கையை சிந்திக்கின்ற போது தாவீது யூதனாய் பிறந்ததினாலே நன்மையும் கிருபையும் அவர் தொடரவில்லை. அவர் ஜீவனுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் ஜீவ வார்த்தையை அறிந்ததினாலே அவரும் ஜீவனுள்ளவராய் மாறினார். அந்த நாட்களும் ஜீவனுள்ள நாட்களாய் மாறியது. ஆகவே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பானவர்களே, ரோமருக்கு நிருபம் 5ஆம் அதிகாரம் 17வது வாக்கியத்திலே பவுல் அப்போஸ்தலர் இதற்கு அத்தாட்சியாக, அடையாளமாக, விளக்கமாக, விவரமாக ஒரு வசனத்தை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். அந்த வசனத்தை இப்ப நான் உங்களுக்கு வாசித்து காண்பிக்க விரும்புகிறேன். கவனிங்கள், ரோமர் 5:17 ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்துவின் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அதிக நிச்சயம். எது? ஜீவனை அடைந்து. யார் ஜீவனை அடைகிறவர்கள்? கிருபையின் பரிபூரண, நீதியாக ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே. அப்ப நான் ஜீவனை அடைந்திருப்பது இயேசு கிறிஸ்துவாலே நான் ஜீவனை அடைந்திருக்கிறேன். அப்ப இயேசு கொஞ்சம் கவனிங்க நன்றாக. இயேசுவின் கிருபையின் பரிபூரணம், இயேசுவின் நீதியாகியவின் பரிபூரணம். அப்ப இயேசுவுக்கு இரண்டு பரிபூரணங்கள் இருக்குது. ஒன்று கிருபையின் பரிபூரணம், நீதியாகிய ஜீவன் பரிபூரணம். இந்த இரண்டும் கிறிஸ்துவிலே நீதியாகியவின் பரிபூரணம், கிருபையின் பரிபூரணம். இந்த பரிபூரணத்தாலே நான் எதை அடைகிறேன்? ஜீவனை அடைகிறேன். இதுல பட்சபாதம் இல்லை, பாகுபாடு இல்லை. அப்ப இயேசு கிறிஸ்துவாலே நாம் ஒவ்வொருவரும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் கிருபையின் பரிபூரணத்தையும் அடைந்திருக்கிறோம். அதன் விளைவாக இயேசு கிறிஸ்துவினாலே நாம் ஒவ்வொருவரும் ஜீவனை அடைகிறோம்.
ஜீவனை அடைகிறவர்கள் ஆள வேண்டும். ஆதாம் ஏவாள் ஆள்வதற்காக படைக்கப்பட்டவர்கள். சாத்தான் வஞ்சகத்தாலே அவன் அடிமையானார்கள். இப்ப இயேசு கிறிஸ்து வந்து தம்முடைய நீதியின் பரிபூரணத்தாலும் சோதரம் கிருபையின் பரிபூரணத்தாலும் நமக்கு ஜீவனை மறுபடியும் கொடுத்து நம்மை ஆள வைக்கிறார். எதை? வியாதி, வேதனை, வறுமை, கஷ்டம், நஷ்டம், சோத்திரம், வருத்தம், பாரம், கவலை, இவைகள் மீதான் மகிழ்ச்சியாய் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. எதுங்க என்னங்க பண்றது? பிறந்தாச்சு, வாழ்றோம், ஏதோ கஷ்டப்பட்டு தான் வாழணும். என்ன பண்றது? நான் பிறந்த நேரம் இப்படி, நான் பிறந்த குடும்பம் இப்படி, சோத்திரம், இப்ப என் தலைவிதி இப்படி, இப்படியெல்லாம் நொந்து நொந்து வாழ்கிற வாழ்க்கையை என் இயேசு தரவில்லை. நொந்து வாழ்கிற வாழ்க்கை இல்ல, மகிழ்ந்து வாழ்கிற வாழ்க்கை. அதுதான் ஜீவனுள்ள வாழ்க்கை. சோத்திரம், அதுதான் ஜீவன் அடைந்து ஆளுகிற வாழ்க்கை. ஆக புதிய ஏற்பாட்டுகள் வாழ்க்கை என்பது ஆளுகை செய்கிற வாழ்க்கை. எதை ஆளுகை? கவலையை, பயத்தை, சந்தேகத்தை, அவிசுவாசத்தை, வறுமையை, தரித்திரத்தை, வியாதி, வேதனையை ஆளுகிற வாழ்க்கை. அதுதான் மகிழ்ச்சியின் வாழ்க்கை, அதுதான் ஊக்கமான வாழ்க்கை, அதுதான் உற்சாகமான வாழ்க்கை, அதுதான் சாட்சியின் வாழ்க்கை, சவால் நடந்த வாழ்க்கை, கர்த்தர் வருகைக்கு ஆயத்தமாகும் வாழ்க்கை தான் சோத்திரம் ஜீவனை அடைந்து வாழுகிற வாழ்க்கை. அப்போ தாவீது என்ன சொல்லுகிறாரே? என் ஜீவன் நாளும் நன்மை கிருபை என்னை தொடர்கிறார், தொடரும் என்று உறுதியாக, அத்தாட்சியாக, நன்றியாக, சவாலாக சொல்லுகிறார். நன்மை கிடைக்கலையே, கிருபை கிடைக்கலையே, நன்மை கிருபை எங்கே கிடைக்கும் என்று அல்ல, அவர் சவாலை சொல்கிறார். என்னதான் அது தொடர்ந்து ஒழிய, நன்மையும் கிருபை என்ன தொடர்ந்து ஒழிய நான் அவைகளை தொடர மாட்டேன். ஏனென்றால் நாட்கள் என் நாட்கள் எப்படி ஜீவனுள்ள நாட்கள். அப்ப ஜீவனுள்ள நாட்கள் என்பது இயேசுவின் வார்த்தை தான் ஜீவன். அந்த வார்த்தை எனக்குள் நிலைநிற்கின்ற போது நான் ஜீவனுள்ளாய் மாறுகிறேன். நான் ஜீவனுள்ளாய் மாறுகிற போது என் நாளே ஜீவனுள்ள நாளாய் மாறுகிறது. அப்ப என் நாள் ஜீவன் நாளாய் மாறுகிற போது பிரியமானவர்களே, நன்மையும் கிருபையும் என்னை தொடர்ந்துதான் தீர வேண்டும். அதைத்தான் பவுல் 5:15 ரோமர்ல என்ன எழுதுகிறார்? சோத்திரம், கிருபையின் பரிபூரண நீதியாகியின் பரிபூரணத்தை பெறுகிறவர்கள். பாருங்க, நம்ம கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகியின் பரிபூரணத்தையும் பெற்றிருக்கிறோம் புதிய ஏற்பாட்டுகள் விசுவாச மக்கள். இதுல வித்தியாசம் இல்லை. ஆணு பெண்ணு, வயது குறைந்தவர்கள், முதிர்ந்தவர்கள், ஊழியர்கள், விசுவாசம், எந்த வித்தியாசமும் இல்லை. சோத்திரம், கிருபையின் பரிபூரணம், நீதியாகியின் பரிபூரணத்தை பெற்றிருக்கிறேன் நான். பாருங்க, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம், அதிக நிச்சயம், அதிக நிச்சயம்.
ஆக புதிய ஏற்பாட்டுகள் ஜீவியம் என்பது ஆளுகை செய்யும் ஜீவியம், அற்புதமாய் வாழுகிற ஜீவியம், சாட்சியாய் சவாலாய் வாழ்கிற ஜீவியம், கர்த்தருடைய வருகை எப்போது விழிப்பாய் ஆயத்தமாய் காத்திருக்கும் ஜீவியம். அதுதான் ஜீவனை அடைந்து ஆளுகை செய்கிற ஜீவியம். இந்த சத்தியத்தை அறியாமல் உணராமல் சோத்திரம் சத்தியத்தை கை கொள்ளாமல் சோத்திரம் புதிய ஏற்பாட்டுக்கால விசுவாசிகள் வாழ்வது அபாக்கியம். ஐயோ, யோசித்து பாருங்கள். சோத்திரம் ஒரு தகப்பன் வீட்டில் எல்லாம் இருந்தும் இந்த இளைய குமாரன் ஓடி போய் வந்தானே பிச்சைக்காரனா. சோத்திரம். அதே போல இன்றைக்கு புதிய ஏற்பாட்டுகள் விசுவாசிகள் சத்தியத்தை அறியாமல் உணராமல் நன்மை கிருபை தொடர்கிற வாழ்க்கை வாழாமல் தரித்திரமான வாழ்க்கை, பற்றாக்குறையான வாழ்க்கை, வியாதி வேதனை வேறுகள் சிக்கி சீரழி வாழ்க்கை. சோத்திரம். இப்படிப்பட்ட வாழ்க்கை வெறுத்து தள்ளுங்கள், உதறுங்கள். விசுவாசிகள் கிருபையின் பரிபூரணத்தால் நீதியாகியும் பரிபூரணத்தை அடைந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஒருவராலே நான் ஜீவனை அடைந்திருக்கிறேன். ஆகவே இந்த உலகத்தை நான் வாழ்கிற போது நன்மையும் கிருபையை தொடரும். நான் ஆளுகை செய்துதான் வாழ்வேன். எந்த கவலையும் பயமும் சோத்திரம் சந்தேகமும் அவிசுவாசமும் என்னை தொட முடியாது. ஏனென்றால் நான் ஜீவனை அடைந்திருக்கிறேன், வெளிச்சத்தை அடைந்திருக்கிறேன், மகிழ்ச்சி அடைந்திருக்கிறேன், ஊக்கத்தை உற்சாகத்தை அடைந்திருக்கிறேன். அப்ப இயேசு கிறிஸ்துவின் ஒருவராலே ஜீவனை அடைந்து, அப்ப நாம் எதை அடைந்திருக்கிறோம்? ஜீவனை அடைந்திருக்கிறோம். இயேசுவின் உயிர்த்தெழுதலினாலே, இயேசு மரணத்தை வென்று ஜெயித்து உயிரோடு இருந்ததினாலே, உயிர்த்த நாளின் சோத்திர நாளை கொண்டாடுகிற நாம எதை அடைந்திருக்கிறோம்? ஜீவனை அடைந்திருக்கிறோம். மறுபிறப்பு அடைந்திருக்கிற நாம், பிதா குமார் பரிசுத்த மறுபிறப்பு அடைந்திருக்கிற நாம் ஜீவனை அடைந்திருக்கிறோம். கிருபையின் பரிபூரணத்தால், நீதி நீதியாகிய பரிபூரணத்தால் நான் இயேசு கிறிஸ்துவின் ஒருவராலே ஜீவனை அடைந்திருக்கிறேன். இந்த வாழ்க்கை ஆளுகை செய்யும் வாழ்க்கையாக பழைய ஏற்பாட்டுகள் விசுவாசியாகிய தாவீது என் ஜீவன் நாளெல்லாம் நன்மை கிருபை என்று சொல்லி மாம்ச ரத்தத்தால் மீட்கப்பட்டு மாம்ச விருத்த சென்று உடன்பட்ட தாவீது என்னை நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சாட்சிய சவால் எழுதி வைத்திருப்பாரானால், புதிய ஏற்பாட்டுகள் விசுவாச மக்கள் அல்லவா நீங்கள் நானும் பேசுகிறேன், நானும் கேட்கிறேன், நீங்களும் நம் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் வா, இயேசு ரத்த உடன்படிக்கைக்கு உட்பட்டவர்கள் அல்லவா? இயேசு ரத்தத்தை விசுவாசிக்கிறீர்கள் அல்லவா? இயேசு என்ற நாமத்தை விசுவாசிக்கிறீர்கள் அல்லவா? அப்ப புரிந்து கொண்டீர்களா? புதிய ஏற்பாட்டு சத்தியத்தின் மேன்மை அது சிறப்பானது, சீரானது, உயர்வானது. ஆகவே வேதம் சொல்லுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். <laughs> புரியாமல் உணராமல் ஏதோ இயேசுகிட்ட வந்துட்டேங்க, நம்பிக்கிட்டு தாங்க இருக்கேன், கும்பிக்கிட்டு தாங்க இருக்கிறேன், ஏதோ மாசம் ஒரு முறை ரெண்டு முறை சர்ச்சு பக்கம் தலை காட்டுறேங்க, இதுதான், இது அல்ல கிறிஸ்துவ வாழ்க்கை. சத்தம் ஆளுகை செய்கிற வாழ்க்கை, ஜீவனை அடைந்த வாழ்க்கை, நன்மை கிருபை தொடர்கிற வாழ்க்கை. அப்ப பழைய ஏற்பாட்டு காலத்து பக்தன் தாவீது நன்மை கிருபை தொடர்கிறது என் ஜீவன் நாளெல்லாம் என்று சொல்லுவாரானால், சோதரன் நீங்கள் நான் புதிய கால விசுவாச மக்களாகி நாம் இயேசு கிறிஸ்துவின் ஒருவராலே நான் ஜீவனை அடைந்திருக்கிறேன். அதே போல பாருங்க, கிருபையின் பரிபூர்ணம், நீதியாகி ஈவின் பரிபூர்ணம். சோத்திரம், இரண்டு பரிபூர்ணங்கள். ஒன்று கிருபையின் பரிபூர்ணம், நீதியாகி ஈவின் பரிபூர்ணம்.
அப்ப ஆதாமால் என்ன வந்து என்ன ஆண்டது? மரணம் ஆண்டது. இப்ப கிருபையின் பரிபூரணத்தாலும் நீதியாகியின் பரிபூரணத்தாலும் நம்ம ஜீவன் ஆளுகிறது. ஜீவன் தான் என்னை ஆளுகை செய்யணும். வெற்றி தான் என்னை ஆளுகை செய்யணும். சமாதானம் சந்தோஷம் தான் என்னை ஆளுகை செய்யணும். சோத்திரம். அவைகள் ஆளுகை செய்யத்தான் புதிய ஏற்பாடுகள் விசுவாச அர்த்தம். ஆகவே அன்பானவர்களே, அருமையானவர்களே, தயவு செய்து அறிவு சொல்கிறபடி, புத்தி சொல்லுகிறபடி, சோத்திரம், ஏதோ சுமாருங்க அப்படின்னு சொல்லாதீங்க. வசனத்தின் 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 வாழ்க்கை சூப்பர் வாழ்க்கை, சூப்பரான வாழ்க்கை தான் வசனத்தின் வாழ்க்கை. ஆகவே இதை அறிந்து புரிந்து உணர்ந்து சொந்த கிருபையின் பரிபூரணத்தால் நீதியாகியின் பரிபூரணத்தால் கிறிஸ்து என் ஒருவராலே நாம் ஜீவனை அடைந்திருக்கிறோம். ஆளுகை செய்து வாழ்வோமாக. கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்வதை ஆசீர்வதிப்பாராக என்று மனமாற வாழ்த்துகிறேன். பிதாவே, இயேசுவின் தூய திருநாமத்தில் நன்றி இந்த உள்ளத்தோடு உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். பழைய ஏற்பாட்டு கால பக்தனாய் இருக்கிற தாவீது என் ஜீவன் நாளெல்லாம் நன்மை கிருபை என்னை தொடரும் என்று சவாலை எழுதி வைத்திருக்கிறது போல புதிய ஏற்பாட்டில் 5:17 ரோமரிலே பவுல் மூலமாக எழுதப்பட்ட வசனத்துக்கு ஸ்தோத்திரம். நீதியின் பரிபூரணத்தால், நீதி கிருபையின் பரிபூரணத்தால் இயேசு கிறிஸ்துவின் ஒருவராலே நாங்கள் ஒவ்வொருவன் ஜீவனை அடைந்து ஆளுகை செய்வதை தேவனை சட்டமாய் திட்டமாய் தீர்மானம் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். என்னை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு அன்பு தேவனுடைய பிள்ளைகளும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே கிருபையின் பரிபூரண நீதி ஈவின் பரிபூரணத்தால் ஜீவனை அடைந்திருக்கிறார்கள். இவர் அப்படியே ஆளுகை செய்கிறவர்களாய் என்றென்று நிலைநிற்பார்கள் என்று வாழ்த்துகிறேன். கர்த்தர் ஆசீர்வதிக்க நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். தொடர்ந்து காணுங்கள், கேளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என்ன பிரியமானவர்களே, தெய்வ ஆலோசனையை கேட்டீர்களா? மெய்யாகவே மிகவும் பிரயோஜனமாக இருக்கிறதல்லவா? ஆகவே மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கும்படி இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் தாமே தங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.